Romance என்று ஒரு சொல் இருக்கிறது. அது ஒரு பக்கம் காதலை குறிக்கும், இன்னொரு பக்கம் ரொமான்ஸ் என்பது ஒரு மொழி குடும்பத்தை குறிக்கும். லத்தீன் மொழி உள்ளிட்ட ஒரு மொழி குடும்பத்திற்கு இந்த பெயர் உண்டு. இத்தாலிய மொழி மற்ற மொழிகளை எல்லாம் சேர்த்து குறிப்பிடுகிறார்கள். பிரான்ஸ் உட்பட, பிரெஞ்சு உட்பட இந்த மொழி குடும்பத்தைச் சேர்ந்த மொழிகள் தான் இவையெல்லாம். லத்தீனிலிருந்து பிறந்த மொழிகள் Spanish, French, Italian, Portuguese, Romanian, இந்த மொழிகளெல்லாம் இந்த மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை. அவற்றுக்கெல்லாம் ரொமான்ஸ் லாங்குவேஜஸ், ரொமான்ஸ் குடும்பம், மொழி குடும்பம் என்று பெயர். இப்படி ரோம் என்பதும் ரோமாபுரி என்பதும் அதை ஒட்டி வரக்கூடிய கருத்துக்கள். அதே போல இலக்கியத்தில் ரொமான்டிசிசம் என்று ஒரு போக்கு இருக்கிறது. ரொமான்டிசிசம் என்றால் புனைவியம், மீ புனைவியம் என்று தமிழில் சொல்வார்கள். அதாவது வறண்டு போய் வெறும் உண்மைகளை இலக்கியமாக எழுதாமல் கற்பனை கலந்து உவமைகள் சேர்த்து எழுதக்கூடிய முறை. அந்த கற்பனை வளத்திற்கு பேர் தான் ரொமான்டிசிசம் என்பது. ஒரு சில தலைவர்களை பற்றி பேசும்போது அல்லது நிகழ்ச்சிகளை பற்றி பேசும்போது ரொமான்டிசைசேஷன் என்று சொல்வோம். மீ புனைவாக கட்டி சொல்வது அவர்களை பற்றியோ அந்த நிகழ்ச்சிகளை பற்றி. இப்படி நிறைய பெயர்கள் உண்டு. இது ரோம் என்பதிலிருந்து தான் இது எல்லாமே வந்துச்சு. இன்னைக்கு ரோமாபுரி என்பது ஒரு நகரத்தினுடைய பெயர், இத்தாலியினுடைய தலைநகரமாக இருக்கிற ஒரு நகரத்தினுடைய பெயர்.